ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். Astro three sixty நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது, இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு தினம், பெண்களுக்கான சிறப்பு தினமாக இருக்கிறதுனால பெண்களுக்கும் சாஸ்திரத்திற்கும் உண்ட ஒற்றுமை என்ன, பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்குது அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே பெண்களுக்கு வந்து பெருமை அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் காலகாலமாக சொல்லி வச்சிருந்தாலும், ஆனால் பெண்கள் உரிமை அப்படிங்கிற விஷயத்தை சமூகம் எடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா வந்துட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் பொதுவாகவே பெண்கள் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கிறோம், நிறைய நிகழ்ச்சியில் வந்து மகிழ்ச்சியோடு பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த பதிவுக்கு நெகிழ்ச்சியான நன்றி வந்து நிறைய நேயர்கள், அதாவது பெண் நேயர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது காலங்காலமாக இருக்கக்கூடிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு குடும்பத்தில் ஆணுக்கு எவ்வளவுதான் யோகம் இருந்தாலும், ஒரு குடும்பத்தில் ஆண்களுக்கு எவ்வளவுதான் அதிர்ஷ்டம் இருந்தாலும், ஒரு குடும்பத்தில் ஆண்களுக்கு எவ்வளவுதான் மிகப்பெரிய அமைப்பில் வந்து அதாவது ராஜயோக ஜாதகமாக இருந்தால் கூட பெண்ணுக்கு யோகம் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆணுக்கு பயன்படுவதாக அந்த காலத்தில் வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த காலம் இல்லை, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகத்தில் யோகம் இருந்தது அப்படின்னா அந்த ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் அனைத்துமே வந்து அதாவது பின்னம் படாமல் சிந்தாமல் சிதறாமல் குடும்பத்துக்கு பலிதமாகுதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆக ஒரு பெண்ணுக்கு யோகம் இருந்தது அப்படின்னா ஆணுக்கு யோகம் இருக்கும் பொழுது ராஜயோகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் பெண்களுக்கு ஒரு சிறு யோகம் இருந்தால் கூட அது மகாலட்சுமி யோகமாக, அஷ்ட ஐஸ்வர்ய யோகமாக, அதே மாதிரி கஷ்ட காலங்கள் கூட அதிர்ஷ்ட காலமாக மாற்றக்கூடிய வல்லமையாக பெண்களுடைய யோகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி பெண்களுடைய யோகம் பெருமளவு பலிதமாகக்கூடிய பெண்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு மிக மிகவும் அச்சாரமாக அமையக்கூடிய இந்த அமைப்பில் வந்து இன்றைக்கி நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு குடும்பத்திற்கு மனைவி அப்படிங்கிற வாக்குப்பட்டதுனால அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய கணவன் காலங்காலமாக கும்பிடக்கூடிய அந்த குலதெய்வம் தான் என்னுடைய குலதெய்வம் அப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ பெண்கள் வழிபாடு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். ஆனால் கணவருடைய குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த கணவர் வீட்டு குலதெய்வம் எவ்வளவுதான் வலிமையானதாக இருந்தால் கூட அந்த வலிமை உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து பொலிவு சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பெண் வீட்டு குலதெய்வம் தான் பேசும். நீங்கள் பிறந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு திருமணம் பண்ணும் பொழுது நல்ல இடத்துல திருமணம் கிடச்சி, அதாவது நல்ல மாப்பிள்ளை கிடச்சி, படித்த மாப்பிள்ளையே இல்லையோ ஆனால் பிடிச்ச மாப்பிள்ளையே கிடச்சி நம்ம திருமணம் பண்ணுறோம் இல்லையா? கிடைச்ச மாப்பிள்ளையை திருமணம் பண்ணாமல் பிடிச்ச மாப்பிள்ளையை திருமணம் பண்ணுற அப்படி அமைப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தில் வந்து நம்ம வந்து வாக்குப்படுறோம் அப்படிங்கிறத விட நீங்கள் இஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்தில் வாக்குப்படும் பொழுது என்னதான் அந்த குடும்பத்தில் வாக்குப்பட்டாலும் இவ்வளவு நாளாக இத்தனை வருடங்களாக உங்களை வந்து வாழ வச்சு இந்த மாதிரி சரியான இடத்துல உங்களை சேர வச்சு உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் மறந்துவிடக்கூடாது, வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னாங்க தான் கணவனுக்கு இருக்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கச்சிதமாக பலிதமாகக்கூடிய அல்லது உங்களுக்கு அடுத்து ஜனனமாகக்கூடிய குழந்தை வந்து யோகமான நேரத்தில் பிறக்கக்கூடியது. பொதுவாக குழந்தைகள் யோகமாக பிறக்குது இல்லையோ, உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகத்தை யோக பங்கமாக ஆக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக கணவனுடைய வீட்டு குலதெய்வத்தை விட உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வம் தான் சிறந்த யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை பரந்த மனதோடு இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பிறந்த வீட்டு குலதெய்வத்தை யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து மறந்து விட வேண்டாம். திருமணமாகி குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு முதல் முதல்ல பேர் வைக்கிறது அல்லது காது குத்தி மொட்டையடிக்கிற முடிக்காணிக்கை செலுத்தக்கூடிய அந்த விழா எடுக்கக்கூடிய இந்த மாதிரி அமைப்புகளை வந்து கண்டிப்பாக கணவருடைய குலதெய்வத்தில் செய்யலாம். ஆனால் வருஷம் ஒரு முறை கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு கணவனோடு சேர்ந்து சென்று வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கணவனுடைய மனசில் மற்ற எண்ணங்களோ தீய எண்ணங்களோ தீய நடைமுறைகளோ வாராமல் கடைசி வரை உங்களை பாதுகாக்கக்கூடிய, அதாவது கணவன் மனைவி அப்படிங்கிற சமூகத்துக்கு இருந்தால் கூட அந்த கட்டில் உறவில் சிறு கூட ஒரு விரிசல் ஏற்படாத, அந்த விரிசல் தட்டுப்படாத மிகப்பெரிய மகிமையை உங்கள் வீட்டு குலதெய்வம் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். கண்டிப்பாக பெண்களுடைய குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை வழிபாடு எந்த மாதிரி நாட்கள் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ருதுவான தேதி இருக்கும் இல்லையா, அல்லது ருதுவான நாள் இருக்கும் இல்லையா, வார நாட்கள் ஏழு நாட்களில் எந்த கிழமையில ருதுவானீங்களோ அந்த கிழமையில கணவனோடு சேர்ந்து அந்த உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. ஒன்று, வருஷம் ஒரு முறை போனால் போதும். அதே மாதிரி அல்லது அந்த தேதி இருக்கும் இல்லையா, ருதுவான தேதி அல்லது உங்களுடைய பிறந்த தேதி அல்லது திருமண தேதி, இந்த மாதிரி நாட்களில் கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. காலம் கலிகாலமாக இருந்தால் கூட, கணவன் சரியில்லாமல் இருந்தால் கூட, மாற்றுப்பாதையில் போகக்கூடிய சூழல் இருந்தால் கூட, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நேர்மையோடு நேர்த்தியோடு செயல்பட்டு கீர்த்தி என்ற புகழை அடையக்கூடிய பாக்கியம் உங்கள் குடும்பம் முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வமாகிய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய வழிபாடு தான் மிகப்பெரிய உங்களுடைய குலம் காக்கக்கூடிய, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே குதூகலமாக மிதக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமைகளை வாழ்க்கை முழுவதும் அருளக்கூடிய மிக பெரும் பாக்கியம் உங்களுடைய பிறந்த வீடு, அதாவது பெண்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த சிறப்பான பெண்கள் தினத்தில் உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட, ஆண்கள் சம்பந்தப்பட்ட, குலதெய்வ சம்பந்தப்பட்ட, சந்தேகம் சம்பந்தப்பட்ட, சங்கடம் சம்பந்தப்பட்ட, சந்தோஷம் சம்பந்தப்பட்ட எவ்வளவோ கேள்விகளுக்கு உங்களுடைய அதாவது யூடியூப்பில் Rajayogam TV டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பல கேள்விகளுக்கு வந்து விடை மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாண்பு இருக்கிறத இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆன்மீக உண்மையை அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.